எனது மகாபாரத ஆய்வின் மிக தனித்துவமான பங்களிப்பு சகுனியை ஒரு யூதன் என்று அடையாளம் கண்டதுதான். அப்படி அடையாளங்காண துணையாக இருந்த காரணிகளாவன: ஒன்று, பாண்டவர்களை கொன்றொழிக்க சகுனி கட்டிய மாளிகை அரக்கு மாளிகை அல்ல, அது ஆம்பர் மாளிகை. இந்த உண்மை வெளியாட்கள் தமிழகத்திற்குள் வணிகம் செய்ய வந்தனர் என்பதை நிறுவுகிறது. இரண்டு, இந்தியாவில் அரக்கு பிரித்தெடுக்கப்பட்ட காலம் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்புதான். எனவே மகாபாரத காலத்தில் இந்தியாவில் அரக்கு கிடைக்கவில்லை. மூன்று, மகாபாரதம் ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன்பு நடந்ததற்கான ஆதாரங்கள் நிறையவே உள்ளன. நான்கு, ஸ்லோவேக்கியர்களோடு தமிழர்கள் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆம்பர் வணிகம் செய்தனர் என்பதற்கு ஆதாரம் உண்டு. ஐந்து, யூதர்கள் எப்போதுமே வணிகத்தில் இடைத்தரகர்களாக இருந்துள்ளனர். அவர்கள் ஆம்பர், தங்கம், வைரம், இரும்பு, வாசனைப் பொருட்கள் போன்றவற்றை வணிகம் செய்தனர். எனவே யூதர்கள் பழந்தமிழகத்திற்கு வணிக நிமித்தமாக வந்தனர். ஆறு, சகுனி தொந்தரவு கொடுப்பவன், மகாபாரத போருக்கும் மூல காரணமானவன். யூதர்கள் உலகில் நடந்த சண்டைகளுக்கெல்லாம் காரணமானவர்கள். எனவே சகுனி ஒரு யூதனாயிருக்கலாம். ஏழு, சகுனி சூதாட்டத்தை கொண்டு மகாபாரத போரை தொடங்கியவன். யூதர்கள் உலகறிந்த சூதாடிகள். எட்டு, சகுனி எப்போதும் கருப்பு ஆடை அணிந்தவனாகவே காண்பிக்கப்படுகிறான். யூதர்களும் எப்போதும் கருப்பு ஆடை அணிகின்றனர். யூதர்கள் காளியை மானசீகமாக வழிபடுகின்றனர். காளி போருக்கும் அழிவுக்குமான கடவுள் என்று யூதர்கள் அறிவார்கள். ஒன்பது, யூதர்கள் வணிகம் மற்றும் பொருளாதார பலன்களை அடைவதற்கு பெண்களை ஒரு கருவியாக பயன்படுத்துகின்றனர். சகுனி காந்தாரி எனும் கசாரியன் யூத பெண்ணை திருதராஷனுக்கு மணம் முடித்து வணிக நலன்களை பெற்றான். குறிப்பாக ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பே குறவர்களின் இரும்பு உருக்காலையை தனதாக்கி கொண்டான். இதுவரை நான் இங்கு குறிப்பிட்ட காரணிகளைக் கொண்டுதான் சகுனியை ஒரு யூதன் என்று அடையாளம் கண்டேன். இந்த விடயத்தில் சகுனி ஒரு யூதனே என்று நிறுவ மேலும் ஆதாரங்களை வைக்கிறேன். அதற்கு முன்பு சிலவற்றை தெளிவாக்கி விடுகிறேன். இந்திய அரக்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தயாரிக்கப்படவில்லை. மகாபாரதம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததென்றால் சகுனி கட்டிய மாளிகை இந்திய அரக்கினால் ஆனதில்லை என்பதும் அது ஆம்பரால் கட்டப்பட்டதென்றும் நிறுவப்படும் அல்லவா? ஆம்பரால் கட்டப்பட்டதை நிறுவினால் சகுனி வெளியூர்காரன் என்று நிறுவுவது எளிது. மரத்தை அறுத்து ஆக்குவதால் அரக்கு என்றாலே அது ஆம்பரைத்தான் குறிக்கும். லட்சக்கணக்கான பூச்சிகள் உமிழும் இந்திய அரக்கிற்கு லட்சம் என்றே பெயர். இப்போது மகாபாரதம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததென்று முதலில் நிறுவுவோம்.
இரண்டாயிரத்தி பன்னிரண்டின் இறுதியில் நிறைவடைந்த மாயன் நாட்காட்டி உருவாக்கப்பட்டது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு. இந்த யுகத்தை மாயன்கள் இருண்ட யுகம் என்றும் ஐந்தாம் சூரியன் என்றும் அழைத்தனர். கிருஷ்ணரும் கலியுகம் எனும் இருண்ட யுகம் வந்ததை ஐயாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அறிவித்தார். இவற்றிலிருந்து மாயன் நாட்காட்டியும் கலியுகமும் ஒரே காலத்தில் தொடங்கியது என்பதை உணரலாம். இதெப்படி சாத்தியம்? மாயன்களுக்கும் தமிழர்களுக்கும் ஆதிகாலத்தில் நெருங்கிய தொடர்பு இருந்தது. இதை சில ஆங்கில விழியங்கள் வாயிலாக ஏற்கனவே நிறுவியுள்ளேன். மாயன் நாட்காட்டி முடிவடைந்த இரண்டாயிரத்தி பன்னிரண்டிலிருந்து கிருஷ்ணன் ஏற்கனவே உணர்ந்து சொன்ன சத்தியயுகம் பிறந்துவிட்டது. மாயன்களும் இந்த யுகத்தை ஆறாம் சூரியன் என்றும் பொற்காலம் என்றும் அழைக்கின்றனர். இஸ்லாத்துக்கும் மகாபாரதத்திற்கும் உள்ள நெருங்கிய தொடர்பின் மூலமாகவும் மகாபாரத காலம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு என்பதை நிறுவலாம். மகாபாரத போரில் தோற்று அகதிகளாக எகிப்து சென்றனர் சேரநாட்டு அரசகுலக் குறவர்கள். ஹேகர் என்பவள் அந்த அகதிகளின் வம்சாவளி என்று ஏற்கனவே நிறுவியுள்ளேன். இஸ்மாயிலை ஈன்ற அவள் ஆப்ரஹாமின் இரண்டாம் மனைவி. ஆப்ரஹாம் வாழ்ந்தது நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. எனவே மகாபாரதம் அதற்கு முன்பாக நடந்திருக்க வேண்டும். இன்னும் ஒரு ஆதாரமாக ஆரியபட்டர் தனது ஆரியபட்டயம் என்ற நூலை கிறித்துவ ஆண்டு ஐநூறில் எழுதினார். அவர் தனது ஆரியபட்டியத்தை மூவாயிரத்தி அறுநூறாவது கலியாண்டில் எழுதியதாகச் சொல்லுகிறார். எனவே கலியுகம் தொடங்கியது ஐயாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு என்பதையும், எனவே மகாபாரதம் ஐயாயிரத்தி நூறு வருடங்களுக்கு முன்பு நிகழ்ந்தது என்பதையும் ஆரியபட்டர் மூலமாக ஆணித்தரமாக நிறுவலாம். எனவே ஆம்பர் உட்பட்ட பொருள்களை வியாபாரம் செய்ய வந்தவனே சகுனி எனும் யூதன் என்பதை நிறுவியுள்ளோம். இப்போது சகுனி யூதனே என்பதற்கு மேலும் ஆதாரங்களை வைக்கிறேன். இந்த புதிய ஆதாரங்களில் ஒன்றாக யூதர்களைக் கொண்டு உருவான ஆதி தமிழ்ச் சொற்களை சான்று காட்டுகிறேன். மகாபாரதத்திற்கு பிறகு மூன்று தமிழ்ச் சொற்கள் புதிதாக உருவாகின. அவை: ஒன்று சூது, இரண்டு யுத்தம், மூன்று யுக்தி. ஒன்று சூது என்பது நியாயமற்ற வஞ்சகச் செயல். சூதாட்டம் என்பது பணயம் வைத்து ஏய்த்தாடும் ஆட்டம். மகாபாரதத்தின் மூல காரணமே சூதாட்டம்தான். சகுனி பாண்டியர்களை சூதாட அழைக்கிறான். சகுனி ஒரு யூதன் என்று அக்கால மக்களுக்கு தெரியும். அதனால் யூதன் என்ற சொல்லிலிருந்தே சூது என்ற சொல் உருவானது. யூது, சூது. சகுனி தாய விளையாட்டை வஞ்சகமாக ஆடி பாண்டவர்களை வீழ்த்தினான். சூதாட்டம் என்ற அந்நிய வழிமுறையை தமிழகத்தில் புகுத்தியவன் சகுனி எனும் யூதன்.
இரண்டு. பாண்டவர்களை சூதாட்டத்தில் வென்ற சகுனி அவர்களை ஒரு மகாமக காலம் காட்டில் அலைய வைத்தான். அதன் பிறகு ஒரு வருட அஞ்ஞாத வாசத்திற்கும் பிறகும் சகுனி தானே ஒப்புக்கொண்ட சரத்துகளுக்கு உடன்பட மறுக்கிறான். இதுவே மகாபாரத போர் வர காரணமானது. எனவே சகுனி என்ற யூதனால் தான் போர் மூண்டது. யூதம், யுத்தம். யுத்தம் எனும் தமிழ்ச்சொல் சகுனி எனும் யூதனிலிருந்து பிறந்த சொல். யூதர்கள் தங்களின் பிறவி குணமாக மற்றவர்களுக்குள் சண்டை மூட்டி விடுபவர்கள். உலக யுத்தங்களும் ஏனைய போர்களும் மத்திய கிழக்கு நாடுகளின் அமைதியின்மைக்கும் யூதர்களே காரணம். மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு நடந்த மகாபாரத யுத்தமும் சகுனி எனும் யூதனால் உண்டானது என்பதே. மூன்று. யூதர்கள் சதித்திட்டம் வகுப்பதில் வல்லவர்கள். உலகின் ரகசிய அமைப்புகள் அத்தகைய சதி வியூகம் வகுக்கும் அமைப்புகள்தான். சதி வியூகம் என்ற கருத்தின் பழைய பெயர் யுக்தி. இது யூதா, யுக்தா, யுக்தி என்று சகுனியின் பண்பை வைத்து யூதர்களின் இனப்பெயரால் உண்டான சொல். ஆக சூது, யுத்தம், யுக்தி ஆகிய சொற்கள் மகாபாரதம் நடந்த ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு சகுனி என்ற யூதனால் உண்டான சொற்கள். சூதாடியதும் யுத்தம் உண்டானதும் சகுனி என்ற யூதனால்தான். இந்த தமிழ் சொற்கள் சகுனி ஒரு யூதன் என்பதை தெளிவாக காட்டுகின்றன. சதி செய்யும் ரகசிய அமைப்புகளை பற்றி இப்போது காண்போம். உலகெங்கும் தங்களது வணிகத்தை பெருக்குவது, அதற்கு ஆதரவாக இருக்கும்படி உலக நாடுகளின் அரசாங்கங்களை தங்களது எடுபிடிகளால் ஆள வைப்பது, தங்களது ஆதாயங்களுக்கான ரகசிய திட்டங்களை செயல்படுத்த நாடுகளுக்கிடையில் போர் மூட்டிவிடுவது போன்ற செயல்களை செய்ய யூதர்கள் கடந்த மூவாயிரம் வருடங்களாக உலகெங்கும் பல ரகசிய அமைப்புகளை நடத்துகின்றனர். இந்த வகையில் மேசன் எனும் உலகின் முதல் ரகசிய அமைப்பை உருவாக்கியவன்தான் மோசஸ். உண்மையில் மோசஸ் என்பது உலகின் முதல் ரகசிய அமைப்பை உருவாக்கியவன் என்பதை குறிக்கும் பட்டப்பெயர்தான். வரலாற்றுக்கு முந்தைய ஆதிகால பெயர்கள் எல்லாமே பட்டப்பெயர்கள் என்று அறிக. மேசன், மோசன், மோசஸ். மேசன் எனும் உலகின் முதல் ரகசிய அமைப்பை உருவாக்கியவன் என்ற உண்மையை வரலாற்றில் தக்க வைப்பது மோசஸின் கொம்புகளே. இவை மேசன் இயக்கத்தின் சின்னமான பஃபோமெட்டின் கொம்புகளே. இந்த பஃபோமெட் என்ற சின்னமும் வரையாடு எனப்படும் வல்லாட்டை கொண்டு வடிவமைக்கப்பட்டதே. வல்லாடா? வல்லாட்டுக்கும் ரகசிய அமைப்புக்கும் உள்ள தொடர்பு என்ன? ஆய்வு செய்வோம். வல்லாட்டுக்கு தமிழில் மேசம் என்று பெயர். இது வல்லாடு எழுப்பும் சத்தத்திலிருந்து உருவான பெயர். மே மேசம், மே மேசம். மேசம் எனும் வல்லாட்டை மேய்ப்பவன் மேசன் எனப்பட்டான். மேசம், மேசன். தமிழகத்தில் வல்லாடுகளை மேய்த்தவன் ஆதியில் மேசன் என்றே அழைக்கப்பட்டு பிறகு கால ஓட்டத்தில் அவனே கோனார் என்றும் அழைக்கப்பட்டான். ஒருவேளை மேசன் என்ற சொல்லுக்கு மோசஸ் மூலமாக கெட்ட பெயர் வந்துவிட்டதால் தங்களை கோனார் என்று பெயர் மாற்றிக் கொண்டிருக்கவும் வாய்ப்புள்ளது. செம்மறியாட்டை விட வல்லாடுகள் மிகவும் புத்திசாலிகள். அதனால்தான் வல்லாடுகளை மேய்ப்பது கடினம். அப்படிப்பட்ட ஆடுகளை மேய்க்கும் மேசன் சாமர்த்தியசாலி எனப்பட்டான். வல்லாடுகளை மேய்க்கும் மேசன்களை அடியொற்றியே உலக மக்களை ஆட்டு மந்தைகளாக கருதும் ரகசிய அமைப்பும் தன்னை மேசன் என்றே அழைத்து கொண்டது. எனவே எகிப்தில் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு உருவான உலகின் முதல் ரகசிய அமைப்பு இப்படியாகத்தான் தம்மை மேசன் என்ற வல்லாடு மேய்ப்பவனின் பெயராலேயே அழைத்து கொண்டது. ஆக மேசன் எனும் உலகின் முதல் ரகசிய அமைப்பை உருவாக்கியவன் மோசஸ் என்றும் அதை வரலாற்றில் ரகசியமாக தக்க வைக்கவே மோசஸ் கொம்புகளோடு சித்தரிக்கப்பட்டான் என்றும் கண்டோம். யூதனாகிய இந்த மோசஸின் கொம்புகளைத்தான் உலகின் சக்தி வாய்ந்த மனிதர்கள் முக்கியமான தருணங்களில் தங்களின் கை விரல்களை காட்டி குறிக்கின்றனர். இந்த சக்தி வாய்ந்த மனிதர்கள் இல்லுமினாட்டிகளாகவோ அல்லது இல்லுமினாட்டிகளின் முகவர்களாகவோ செயல்படுகின்றனர். இந்த கை சைகையை காட்டுவதின் மூலம் இந்த உலகம் தங்களது கட்டுப்பாட்டில் இயங்குகிறது என்பதை மறைமுகமாக வெளிப்படுத்துகின்றனர். போப்பாண்டவரும் இந்த கை சைகையை காண்பிப்பதால் இதை ஆன்மீக சின்னமாக அப்பாவி பொதுமக்கள் எண்ணுகின்றனர். ஆனால் உண்மையில் போப்பாண்டவர் காட்டுவது பஃபோமெட் என்ற பிசாசை குறிக்கும் சின்னம்தான். மக்களை அறிவற்ற செம்மறியாட்டு மந்தைகளாக்க கிறிஸ்துவத்தின் பல பிரிவுகளை உண்டாக்கி நடத்துபவர்கள் ஜெசூட்ஸ் எனப்படும் யூதர்கள்தான். போப்பாண்டவர் பிசாசு முத்திரையை காட்டுவதும் அதனால்தான். கமலஹாசன் எனும் யூதன் கிறிஸ்துவர்களுக்கு ஆதரவாகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் சினிமா தயாரிப்பதின் உள்நோக்கம் இப்போது புரிகிறதா? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் மேசன் எனும் ரகசிய அமைப்பை பற்றியும் அது செய்யும் அடாவடிகளையும் அறிந்திருந்தனர். பிற்காலத்தில்தான் இதை நாம் மறந்துவிட்டோம். மேசன் என்ற ரகசிய அமைப்பை உருவாக்கியவன் மோசஸ் என்பதால் தான் மோசம், மோசக்காரன் போன்ற தமிழ்ச் சொற்களும் மோசம் போயிட்டேனே போன்ற சொற்றொடர்களும் தமிழகத்தில் புழக்கத்தில் வந்தன. இந்த சொற்கள் மோசஸிலிருந்தே உருவாகின என்பதை உறுதி செய்யும் ஆதாரம்தான் நீ என்ன கொம்பு முளைத்தவனா என்ற பழைய சொற்றொடர். மேசன் எனும் ரகசிய அமைப்பு நடத்தும் யூதர்கள் மிகவும் கொடியவர்கள் என்று அறிந்திருந்த தமிழர்கள் நீ என்ன கொம்பு முளைத்தவனா என்று தம்மை அச்சுறுத்துபவரை பார்த்து கேட்கும் வழமையை கை கொண்டார்கள். இது மோசஸின் கொம்புகளை குறித்து உருவான சொற்றொடர்தான்.
மோசஸின் கொம்புகளை குறித்த இந்த சின்னத்தைத்தான் ரஜினி காண்பிக்கிறார். இதை பாபாவின் சின்னம் என்று கருதி ஏமாறாதீர்கள். பஃபோமெட்டின் உருவத்தை சற்றே உற்று பாருங்கள். இது ஒரு வரையாட்டின் தலையையும் இளம்பெண்ணின் உடலும் கொண்டுள்ளது. இந்த உலகை கட்டுப்படுத்தும் மேசன்கள் ஒழுக்கங்கெட்டவர்கள், அரசியலில் பெண்களை ஹனி டிராப் ஆயுதமாக பயன்படுத்துபவர்கள் என்பதைத்தான் இந்த பெண்ணின் உடல் குறிக்கிறது. ஒருவேளை இந்த பாப்பாவின் சின்னத்தைத்தான் ரஜினி பாபாவின் சின்னம் என்கிறாரோ? உண்மையான பாபாக்கள் ஆசி வழங்கும் முழு கையையும் காண்பிப்பார்களே தவிர அவர் காட்டியதாக சொல்லப்படும் முத்திரை ஒரு திரைக்கதை. பெரும்பான்மையான இந்திய திரையுலகம் பல வருடங்களுக்கு முன்பே இல்லுமினாட்டிகளின் கட்டுப்பாட்டில்தான் இயங்குகிறது. இல்லுமினாட்டிகளின் கையாளாக ரஜினி பாபா படத்தில் காட்டியது இந்த பிசாசு முத்திரைதான். எனவே இது ஆன்மீக முத்திரை அல்ல. இல்லுமினாட்டிகள்தான் ஜல்லிக்கட்டை ஒழிக்க பாடுபட்டனர். இல்லுமினாட்டிகளே நீட் தேர்வை நம்மீது திணித்தனர். இல்லுமினாட்டிகளே இன்று மீத்தேன் எடுக்கின்றனர். பண மதிப்பிழப்பு எனும் டிமானடைசேஷன், ஜிஎஸ்டி போன்றவையும் அவர்களின் கைவரிசையே. இவை வெளியில் தெரிந்த சில சான்றுகள்தான். வெளியில் தெரியாத பல ரகசிய வேலைகளும் இராஜாங்க ரீதியாக நடந்து கொண்டுள்ளன. இப்போது அவர்களின் கையாளான ரஜினியை ஆட்சியில் உட்கார வைத்தால் இல்லுமினாட்டிகளின் நேரடி ஆட்சிதான் தமிழகத்தில் நடக்கும். அதைவிட கொடுமை வேறு ஒன்று வேண்டுமா? ரஜினியை திரையில் அறிமுகப்படுத்தியவர் பாலச்சந்தர் என்ற கன்னட பிராமணன், அதாவது கர்நாடக யூதன் என்பதை மறக்க வேண்டாம். தமிழர்களை சினிமாவிற்கு அடிமைகளாக்கி அதன் மூலம் சினிமாக்கார வந்தேரிகளையே தமிழர்களின் முதலமைச்சராக்குவது என்ற திட்டத்தின்படித்தான் ரஜினியும் பாலச்சந்தர் என்ற யூதனால் கொண்டு வரப்பட்டார். யூதர்கள் நீண்டகால திட்டத்தோடு இயங்குபவர்கள் என்பதை உணருங்கள். பாலச்சந்தர் பிராமணர் அல்லாத எந்த ஒரு தமிழரையும் திரையில் அறிமுகப்படுத்தவில்லை என்பதையும் எண்ணி பாருங்கள். கருணாநிதி, ஜெயலலிதா, ரஜினி போன்ற வந்தேரிகளால் நாசமாகிய தமிழர்கள் இனி தமிழர் அல்லாத எந்த ஒரு இயக்குனர் தயாரிக்கும் தமிழ் படங்களையும் பார்க்கவே கூடாது என்று முடிவெடுப்பதும், தமிழர் அல்லாத ஹீரோக்கள் நடிக்கும் எந்த தமிழ் படத்தையும் பார்க்கவே கூடாது என்று முடிவெடுப்பதும் குறுகிய மனப்பான்மை அல்ல. அது நமது தற்காப்பு. நல்லவர்கள் வாழ்வதில்லை, வல்லவர்களே வாழ்கின்றனர். மேசன் எனும் இந்த ரகசிய அமைப்புதான் இப்போது ஃப்ரீமேசன் என்று அழைக்கப்படுகிறது. இவர்கள் தங்களின் புதிய சின்னமாக கவராயம் போன்ற கட்டுமான கருவிகளை கொண்டுள்ளனர். மேலை நாடுகளில் மேசன் என்பது கட்டுமான தொழிலாளரையும் குறிப்பதால் இவர்களே பிரமிடு கட்டியவர்கள் என்று வரலாற்றை திரிக்கவே இந்த சின்னத்தை கொண்டுள்ளனர்.
மேசையில் அமர்ந்திருக்கும் நிர்வாகி தொழிலாளர்களை மேய்ப்பதால் மேசன் என்ற பெயரிலிருந்தே மேசை என்ற சொல் வந்தது. அந்த நிர்வாகி மேசையில் தரித்திருப்பதால் அவர் மேசத்தரி, மேஸ்திரி என்றழைக்கப்பட்டார். ஆக மேஸ்திரி என்பது பொதுவாக ஒரு நிர்வாகியின் பெயர். அவர் கட்டுமானத் தொழிலையும் கண்காணிக்கலாம், கம்பெனி உற்பத்தியையும் கண்காணிக்கலாம், மேஸ்ட்ரோ என்று இசைக்கலைஞர்களையும் இயக்கலாம். எனவே மேசன் என்பது கட்டுமான தொழிலை மட்டும் குறித்த சொல் அல்ல. எனவே ஃப்ரீமேசன்களின் இந்த சின்னம் அபத்தமானது. எகிப்து பிரமிடுகளை ஆட்டை போட யூதர்கள் வகுத்த புதிய வியூகம்தான் இந்த புதிய சின்னம். யுத்தம் என்ற சொல் யூதர்களால் வந்தது என்றும், உலகத்திற்கு கேடு செய்யும் அமைப்புகள் யூதர்களால் உருவாக்கப்பட்டவை என்றும், அத்தகைய முதல் ரகசிய அமைப்பை மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு உருவாக்கியவன் மோசஸ் என்றும், அந்த மோசஸின் கொம்புகளைத்தான் ரஜினி காட்டுகிறார் என்றும், எனவே ரஜினி இல்லுமினாட்டிகளின் கையால் என்றும் கண்டோம். இறுதியாக தம்பிகளே, தான் வெகுவாக மதிக்கும் ஒரு மாபெரும் மகானின் முத்திரையை இப்படி எவனாவது வாயில் சிகரெட் வைத்து கொண்டு சீன் போட்டு காண்பிப்பானா? இது அந்த மகானை அவமதிப்பதாகாதா? இது எப்பேற்பட்ட அபத்தம்! எனவே தம்பிகளே, இது பாபாவின் முத்திரை அல்ல. நம்மை ஆளத் துடிக்கும் இந்த சகுனி காட்டுவது இவனை இயக்கும் இல்லுமினாட்டுகளின் பிசாசு முத்திரைதான். வந்தேரியாகிய சகுனியை எதிர்த்து நடந்த மகாபாரத போரின் வெற்றி விழாவே பொங்கல் பண்டிகை. ரஜினி என்ற புதிய சகுனியும் போர் போர் என்று சொல்லிக் கொண்டுள்ளார். இந்த வந்தேரி சகுனியை இப்போதே ஓரங்கட்டுவோம். வரலாற்றை திரும்பி பாருங்கள். வரலாற்றிலிருந்து பாடம் பயிலுங்கள்.